அன்பரசி விசுவாஸ் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு தாங்க. நம்ம அன்பரசி வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க, ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணுமே, இந்த குடும்பத்தில் வந்து நம்ம நல்லபடியாக இருக்கணும்னு பார்த்தா அனன்யா வேறு பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணுறேங்கிற மாதிரி சொல்கிறாளேங்கிற மாதிரி பாட்டமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம அன்பரசி ஒரு பக்கம் சந்திரசேகர்லேருந்து எல்லோரும் வந்து சத்தியமூர்த்திக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. சரி நாங்கள் கிளம்புறோம். என்ன சார் உடனே போகிறேங்கிறீங்க, இப்போ தான் மறு வீட்டுக்கு வந்திருக்கீங்க, ஒரு வாரமாக தங்கிட்டு போகணும் தான் என்னோடய ஆசை. ஆனால் நீங்கள் இப்போ உடனே போகணுன்னு சொல்கிறீங்களே சார், இதெல்லாம் நினச்சி கூட பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சத்தியமூர்த்தி, ஏன் சார் எனக்கு பிஸ்னஸில் ஏகப்பட்ட இதெல்லாம் இருக்குது, நான் பார்க்காமே ரொம்ப நாளாக விட்டுட்டேன். ஆனால் இந்த வாட்டி தான் பார்க்கணுன்னு கொஞ்சமாவது வந்து ஆர்வம் வந்திருக்கு ரொம்ப நாள் கழிச்சு. நீங்கள் சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான். ஆனால் அன்பரசி வந்து இங்கே ரொம்ப நாள் கழித்து வந்திருக்கா, அவளுக்கு இந்த வீடு அந்நியமாக இருக்கலாம். அப்படி இருக்கும்போது நீங்கள் எல்லோரும் இங்கே தங்கினா தான் சரியாக இருக்கும். பரவாயில்ல, அங்கிளை வந்து சாதாரண ஆளுன்னு நினச்சா அவர் கூட கரெக்டாக வந்து யோசிச்சுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம அனன்யா, ஆமாம்ப்பா அப்பா சொல்கிற மாதிரி நம்ம இங்கேயே வந்து ஒரு வாரம் இருந்துக்கலாம், விஸ்வாவோட அப்பா கரெக்டாக தான் சொல்கிறாங்கன்னு நம்ம அனன்யா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் செட் ஆகாது, நம்ம என்ன வெளியூர்லையா கட்டி கொடுத்துருக்கோம், அஞ்சு நிமிஷத்தில் வந்துடுவோம். அப்படி இருக்க சூழ்நிலையில் இங்கே எதுக்காக நம்ம தங்கணும்? என்ன சார் எங்களோட மதிப்பு மரியாதைக்கெலாம் நீங்கள் கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் இங்கே தங்கணும் தான் ஆசைப்பட்டுட்டு இருக்கோம், ஆனால் என்ன பண்ணுறது, எங்களால் தங்க முடியாத சுச்சுவேஷன். இல்லை சார் அங்கே கூட இப்போ ஒரு நெகட்டிவாக ஒரு விஷயம் நடந்திருக்கு, திருப்பி அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு அதே தான் தோணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இப்போ நீங்கள் இங்கேயே இருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நீங்கள் சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஜானகி பாட்டி வந்து ஒரு நாளாவது தங்கிட்டு போகலாம், அவங்க ஆசையை ஏன்பா கெடுக்கணும், அவங்க முத முதல்ல கேட்டிருக்காங்களே சரிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க நம்ம சந்திரசேகர். அப்பாடா இந்த ஒரு நாளுக்குள்ளே அவளை போட்டு பாடாப்படுத்திடணும், நம்ம எத்தனை நாள் இங்கே இருக்கோமோ அத்தனை நாள் வரைக்கும் அவளை சும்மா விடக்கூடாதுங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. சிவகாமி வந்து பேசுகிறாங்க நம்ம பத்மா கிட்ட, என்ன பத்மா நல்லா இருக்கீங்களா? ஆமாம், இந்த வீட்டில் என்னென்ன நடக்குதுன்னு எனக்கு தெரில, நேற்று வரைக்கும் என் பக்கம் இருந்தவங்க இப்போ எனக்கு எதிராகவே நிற்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே, இப்போ உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசலாம் தான் வந்திருக்கேன். என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பத்மா கேட்கும்போது, இன்றைக்கி நைட் ஒம்பது மணிக்கு மேலே நல்ல முகூர்த்தம் இருக்குது, பார்த்துட்டு வந்துட்டேன், விஸ்வாக்கும் அன்பரசிக்கும் இன்றைக்கி சாந்தி முகூர்த்தம் ஏற்பாடு பண்ணிடலாம். என்ன மேடம் எங்கள்கிட்ட எதுவும் கேட்குற மாதிரியே தெரியலையே, ஆர்டர் போடுற மாதிரி தானே இருக்குது. அச்சச்சோ நான் ஒன்றும் உங்களை ஒன்றும் வீட்டு வேலைக்காரி மாதிரிலாம் ட்ரீட் பண்ணல, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நிச்சயம் நான் இதுக்கு ஒத்துக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி பத்மா வந்து பேசுகிறாங்க. இந்த சிவகாமியை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும், அன்பரசிக்கு நீங்கள் ஃபேவராக இருக்கிற வரைக்கும் நான் புது சிவகாமியாக அப்படியே வந்து நடந்துக்கிட்டு இருப்பேன். ஆனால் அன்பரசி கண்ணிலேருந்து ஒரு சொட்டு கண்ணீர், அதுக்கப்புறம் தில்லுமுள்ளு விளையாட்டு, எப்படி இருந்தாலும் வந்து என் பொண்ணை என் வீட்டுக்கு வந்து அனுப்பிச்சி வைக்கணும்னு சொல்லிட்டு யோசிச்சிங்கன்னா இந்த சிவகாமி உங்களை விட ஆயிரம் மடங்கு யோசிப்பா. என்னோடய உண்மையான முகத்தை திருப்பியும் நல்லது செய்கிறதுக்காக காட்டுவேன். அதுவும் அன்பரசிக்குன்னா இந்த வாட்டி நான் எந்த லெவலில் வேணாலும் காட்டுவேன்னு உங்களுக்கே தெரியும். அதனால் சின்ன பிள்ளையா நீங்கள் பெருசாக யோசிக்காமல் நான் சொல்கிறது மட்டும் செஞ்சீங்கன்னா நல்லாயிருக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டு வாட்டி நான் கேட்டேன்ல ஆர்டர் போடுறீங்களான்னு, இப்போ நான் உங்கள்கிட்ட ஆர்டர் தான் போடுறேன்.
பத்மா மேடம் அன்பா சொல்லும்போது கேட்டுட்டிங்கன்னா உங்களுக்கும் நல்லது எனக்கும் நல்லது. ஏன் மேடம் என்ன மோசமானவளாக மாற்ற பார்க்குறீங்க? நான் தான் திருந்திட்டேன்னு சொல்கிறேன்ல, என் பொண்ணுக்காக மட்டும்தான் இனிமேட்டு என்னோட பழைய குணத்தை காட்டுவேன் அப்படின்னு சொல்லி சிவகாமி வந்து மாஸ் பண்ணுறாங்க. என்னது டைமே கொடுக்க மாட்டேங்கிறாங்களே, இது மட்டும் நடந்துருச்சுன்னா இந்த வீட்டு மருமகளாக ஆயிடுவாங்களேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம பத்மா. ரூமை வந்து அலங்காரம் பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம கௌசல்யா. அப்பன்னு பார்த்து வசந்த் வந்து யோசிக்கிறாங்க, இவ கையில் காலில் விழுந்தாவது இவன் மனசை மாற்றி அதுக்கப்புறம் நம்ம நினச்ச காரியத்தை வந்து நல்லபடியாக நடத்தி வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குமா, நமக்கு இன்னமும் பாப்பா இல்லைல்ல அப்படின்னு சொல்லி ஃபீலிங்காக வந்து பேசுகிறாங்க. நான் போய் உன்னை என்னென்னமோ பண்ண பார்த்தேனே, எனக்கு கஷ்டமாக இருந்துச்சுமா, நீ மட்டும் போயிருந்தனா என் வாழ்க்கையை தன்னந்தனியாக இருக்கும், நமக்குன்னு வாரிசு இல்லாமல் போயிடும்ல அப்படின்னு சொல்லி அன்பா பாசமாக பேசி நடித்து அப்படியே வந்து அவங்க கையை வந்து சத்தியம் பண்ணுறதுக்காக வந்து கையை பிடிக்க வராங்க. டேய் நீ எல்லாம் நாடகம் போடுவேன்னு நல்லாவே தெரியும், ஆனால் உன்னோட நாடகம்லாம் கேவலமாக இருக்குது சரியா, நீ தேவையில்லாமல் வந்து பெர்ஃபார்ம் பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காத. இன்னொரு வாட்டி ஏதாவது கிட்டக்க வந்து அன்பாக பேசி ஆதரவாக வந்து பேசி நான் உன்னை மன்னிச்சிடுவேன்னு நினைக்கிறியா? நிச்சயம் நடக்காதடா, நீ தான் சத்தியமாக திருந்த மாட்டியடா. உனக்கு உச்சங்கால்லேருந்து முடி வரைக்குமே நீ ஒரு எப்படிப்பட்ட குணமான பையன்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சிச்சு. உனக்கு காரியம் வேணும்னா காலில் கூட விழுவடா, என்னையே வந்து அமுச்சு வைக்கலான்னு சொல்லி ஈ வரக்கமே இல்லாமல் தான்டா நீ நடந்துக்கிட்ட. அப்படி இருக்கும்போது நான்லாம் உன்கிட்ட பாசமாக பழைய கௌசல்யாவாக மாறுவேன்னு நினச்சியா? இத்தனை நாளாக நமக்கு உன்னோட சதி திட்டத்தை கண்டுபிடிக்காமல் இருந்ததே தப்பு தான். மரியாதை இங்கேருந்து போறியா இல்லை உனக்கு ஏதாவது ஒன்று கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லும்போது இவகிட்ட அடி வாங்குறது ரொம்ப கேவலமாக இருக்கும், நம்ம போகலான்னு சொல்லி கௌசல்யாவை ஏமாற்றாமல் அப்படியே ஏமாற்ற முடியலன்னு சொல்லி கவலைப்பட்டுட்டு அங்கேருந்து போகிற மாதிரி காட்டுறாங்க. நம்ம அன்பரசி வந்து மாடியில் வந்து ஃபீலிங்காக யோசிச்சுட்டு இருக்காங்க. கௌசல்யா வந்து அட்வைஸ் பண்ணுறாங்க, நான் இது மாதிரி பேசுகிறத நினச்சி நீ கவலைப்படாத, உனக்குன்னு சோகம்லாம் எல்லாமே இருக்குது, அதுக்குன்னு சோகத்தையே நினச்சிக்கிட்டு இருக்காத, வாழ்க்கையை வாழ ஆரம்பி, அவ்வளோதான் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம கௌசல்யா சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. ஒரு பக்கம் அனன்யா வந்து வைத்தறிச்சலாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க மொட்டை மாடியில், என்னடா பண்ணுறது, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து விஸ்வம் அன்பரசியும் வந்து வாழ ஆரம்பிச்சிருவாங்க, நம்ம ஏதாவது ஒன்று பண்ணி தடுத்தே ஆகணுங்கிற மாதிரி யோசிக்கும் போது சிவகாமி வராங்க. என்னடி செல்லம் எப்படி இருக்க, நீ எதுக்காக இந்த வீட்டில் தங்கணும்னு ஆசைப்பட்ட, நீ ஆர்த்தி எடுத்து நல்லவன் மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணலாம், ஆனால் நான் உன்னோட அம்மா, நான் கண்டுபிடிக்க மாட்டேனா, இன்னொரு வாட்டி அன்பரசிக்கு குடைச்சல் கொடுக்கணும்னு நினைக்காத, நினச்சேன்னு வச்சுக்கேன் நீ வேற ஒரு சிவகாமி பார்ப்ப. என்னம்மா இப்படி பேசிக்கிட்டு இருக்க, உனக்கு என்னோடய வாழ்க்கை வந்து போச்சுன்னு சொல்லி கவலை இல்லையா? நான் தானே விஸ்வா வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டேன், ஆனால் விஸ்வா வந்து யாரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டாங்க நல்லா யோசிச்சுப்பாரு அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் அன்பரசி தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டாரு, என் ஆசையை தானே நிறைவேற்றி வைக்கணும், அதுக்கு தானே நீ அம்மாவாக இருக்க, நான் அன்பரசிக்கும் அம்மா தான், அன்பரசியும் உன்னோட அக்கா, அதை தெரிஞ்சுக்கிட்டு பேசு. கஸ்தூரி இருந்த வரைக்கும் எனக்கு சரியாக எதுவும் தெரியல, அவங்க போனதுக்கப்புறம் அவங்க இடத்துல இருந்து எல்லாத்தையும் வந்து ஃபில்ஃபில்லாக பார்த்துக்கணும், உனக்கு நான் எப்படி அம்மாவாக நடந்து போனோம் அதே மாதிரி தான் நான் அன்பரசிக்கும் அம்மா, அப்படினால பார்த்து பேசுமா, தேவையில்லாம பிரச்சனை பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காதானே புத்திமதி சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அம்மா நாளா சும்மாலாம் விட மாட்டேம்மா, நீ ஏதாவது அன்பரசிக்கு சின்னதாக குடைச்சல் கொடுக்கணும்னு நினச்சா கூட சிவகாமியை தாண்டி தான் எதுவாக இருந்தாலும் பண்ணணும், நான் வந்து ஏதாவது ஒன்று பண்ணுறதுக்குள்ளே நீ அமைதியாக இருந்துட்டா நல்லாயிருக்கும், இல்லாட்டி உன் கன்னத்துலேயே வந்து அடித்து தான் புரிய வைக்கணும்னா அதுக்கு கூட நான் தயாராக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
விஸ்வா அன்பரசி ரூமில் வந்து இருக்காங்க. அப்போன்னு பார்த்து விஸ்வா வந்து இப்போதைக்கு இதெல்லாம் வேணாம், உன்னோட மனநிலைமையில எல்லாம் புரியுது, அப்புறம் பார்த்துக்கலாம். இல்லை சார் எனக்கு ஓகே தான். அப்போனா உங்கள் அம்மாவே உனக்கு குழந்தையா வந்து பிறப்பாங்கன்னு மாதிரி விஸ்வா.